ஆயிரம் உறவு இருந்தாலும் அதில் அற்புதமான உறவு அம்மா. இன்று அன்னையர் தினம் என்பதால் அனைத்து அன்னைமார்களுக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். பெத்த தாய போலத்தான் நம்மை காத்திட வேறு சாமியுண்டா, அதை நீயும் கண்டதுண்டா? வேறு சாமியுண்டா, அதை நீயும் கண்டதுண்டா? இமை போல நம்மை காத்து சலிக்காமல் நாளும் வளர்த்து பல இன்னல் தாங்கிடுவாள், நமக்காக வாழ்ந்திடுவாள். பல இன்னல் தாங்கிடுவாள், நமக்காக வாழ்ந்திடுவாள். வானளவு நாம் உயர்ந்திடவே உழைத்து ஓடாய் தேய்ந்திடுவாள். தீபத்தை போலே நாம் மிளிர துன்பம் பலவும் அவள் பொறுப்பாள். பூவனம் போலே நாம் மலர கண்ணுறங்காமல் காத்து நிற்பாள். சொல்லு நீயே தான் குலசாமி தாயே தான்.